ரெண்டு நூறு உட்காந்துருந்தாங்க.
அவன் பேர் என்ன?
எப்பா
தூக்கு
ஏய் அவரு மூஞ்சில காமிச்சு போறா.
ஏய், ஏந்திரா.
ஏய், ஏந்திரா, உக்காரா. மாயம் சாரா ஏந்திரா.
யாரோ ஒரு அப்படின்னு அசிங்கத்தை பேசுறது. அவர் அசிங்கமா திட்டினே இருக்கிறாரு.
ஏய், ஃபோன் பண்ணு. ஏய், கூத்தாடி வச்சிருக்காயா? அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க.
ஆ, அதான் கேட்டா ஃப்ரெண்டு.
தூங்கிட்டியா? தூங்கிட்டியா?
என்னதா? இவரா வந்துட்டு அதுல
போடா.
இவரா வந்து.
போடா.
அவர் திட்டாரு பாரு, அவர் திட்டாரு பாரு.
கூட.
அப்படிதான் இருக்கும். தூரம் தான் பயமா இருக்கும். நீ அவன் ஒன்னும் லேட்டா வந்துட்டேன். ஒரு ஆள் தரமா பண்ணும். இன்னொருத்தவங்க
பெருகிய அடே சுரேஷ்,
என்ன தாமோதரா?
போட்டு நாதர் எப்படா பேத்தா உங்க ஆத்தா?
என்னம்மா எங்க ஆத்தால தான் போய் கேட்கணும் போய்.
நான் எவ்வளவு அழகா உன் பேரை சொல்லி கூப்பிடுறேன், நீ யார் பேரை கூட்டின்னு வர நீ மண்ண?
ஆமா, சாட்சாத் எம்பெருமான் நாராயணன்.
அப்ப நான் தான் தப்பு பேசிட்டேனா?
ஆமா
எல்லைக்குள் என்னைவால் எங்கு எங்கும் நிறைந்திருக்க முடியாத எம்பெருமான் சிவன் நாராயணர் 1008 திருநாமங்கள், அதுல ஒரு பேரு தாமோதரன்.
ஆமாம் ஆமாம் ஆமாமா தாமோதரன்.
அதனால அதை சொல்லிட்டியா?
ஆமா ஆமாம்
இருக்கட்டும், அதுவும் நல்லதுதான். அப்படி இருந்தாலும் சரியே, இந்த சபையை பார்த்தால் எப்படி காட்சியளிக்கிறது?
ஆமாம். திருவாயில் லட்சுமிராஜ சபைமா?
எப்படி திருவாய் லட்சுமணாட்சி முருந்திய சபை தெரியாதா?
தெரியாதும்மா.
ஒண்ணுமே தெரியாத பதுமை இது.
யாரோ சொல்லி கொடுத்துட்டாங்க.
எல்லாம் நல்லா உட்காந்துக்கிறாங்க.
ஒண்ணுமே தெரியாத பதுமை. ஊமை ஊற கெடுக்குமா? என்னது? ஆமா, ஆத்த கெடுக்குமா அந்த சொல்லுவாங்களா?
ஆமா, ஆத்த கெடுக்குமா? ஆமா சரி.
அது போல ஆள்றா நீ.
ஆமா,
வந்தாக சென்றவரை வனம் தேடி நின்றவரை எண்டிசை உண்டவரை இருதாய் கோர் மகனை பெண்ணால் உழப்பட்டவரை பெண்பால் உண்டவரை கொண்டு செய்தி அம்பணிந்தால் குருவானே உன்னை.
நின்றவரை கோர்மகனை உண்டவரை சரி. கோவிந்தா கோவிந்தா ரோகரா, கோவிந்தா கோவிந்தா ரோகரா.
அப்படி சொல்லக்கூடிய எல்லைக்குள் என்னை போல் எங்கும் நிறைந்திருக்கும்படியான எம்பெருமான் சிவன் நாராயணருடைய மார்பில் இருக்கும்படியானது யாரு?
ஆமாம் ஆமாம். திருவாகி லட்சுமி
திருவாகிய மகாலட்சுமி இல்லையா?
மகாலட்சுமி. ஆமாமா
அதற்கு ஒப்பற்ற சபையாக காட்சியளிக்கக்கூடிய இந்த மாபெரும் சபை என் கண் முன்னில்லை நான் வந்திருக்கிறேனே, என்னை உற்று நோக்கி பார்த்தால் யார் என்று உனக்கு விளக்கம் தருகிறது?
ஆமாம் ஆமாம் ஆமாமா ஆமாம். அம்மா, நீங்க யாரு, எந்த ஊரு, உங்க பேரை உங்க புகழ நான் சொல்லக்கூடாதும்மா, நீங்க தான்மா சொல்ல வேண்டும்.
அப்படியா?
ஆமாமா.
சொல்ற கேள்வியா?
ஆ.
நான் கதிர்வட்ட மணிக்கிட்ட எங்கள் நாடு இருக்கிறது அது எந்த நாடு தெரியுமா ராஜா?
என்ன நாடுமா? சைலண்ட்,
வா.
சத்தம் போடாதப்பா தம்பியா.
ஜலேந்திராபுரி பட்டணம், ஜலேந்திராபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஜலேந்திராபுரி பட்டணம். ஆமாம். ஆமாமா. ஆமாம்.
காலேந்திராபுரம், அது நாளடைவிலே ஜலேந்திராபுரம்னு வந்துச்சு இல்லையா?
காலேந்திராபுரம். ஆமாம். ஆமாமா.
அப்பேற்பட்ட பட்டணத்தை வளராக இருந்திருக்கும்படியான அரசராக திகழ்ந்திருக்கும்படியான என் ஆசைக்கும் அன்பிற்குரிய கணவரை என்னுடைய புருஷர், அவருடைய புருஷன்னா சொல்லுவியா?
ஆமாம். ஆமாம். புருஷன். புருஷர் சொல்ல மாட்டோமா?
இன்னும் வரக்கூடாது மாமனை, ஒரு எழுத்து போனா கழுத்து போன மாதிரி.
புருஷர், உங்களுடைய புருஷர், உங்கள் அத்தான், உங்கள் மாமா, உங்கள் கணவர், உங்கள் ஹஸ்பண்ட், அப்புறம்
என்னுடைய புருஷர் அப்படி சொல்லணும். ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் நாங்க 1008 பேர் நாங்க சொல்லி கொடுக்கணும். நீ என்ன
உங்கள் ஜிம்மி.
ஜிம்மினா நாயாடா இது? ஏய்
உண்மை எங்க விடுற?
செல்ல பேர் அதெல்லாம்.
செல்ல பெருமா அதெல்லாம்.
நாதாரி
பாப்பா நாய்ன்றது செல்ல பேரடா அது. நான் கேக்குறேன், நாய்ன்றது செல்ல பேரா?
யோ, உன் கட்ட வரும்போது இப்ப ஏன் வரா? உன் கட்ட வரும்போது அப்போ உட்காரு போ.
என்னங்க அவுத்து வாங்கின்னு வரேன். அதை பாருங்க, இதெல்லாம் பேசுறத பாருங்க,
பூரா அவுத்துக்குதுங்க. ஓ பூரா அவுத்துக்குது. ஆ
ஏ நல்ல பையா,
இதெல்லாம் அவர் தான் காரணம்.
ஏய் 9:50.
ஏ பையா, ஏ நல்ல பையா, செல்பாசு வா.
ஏம்மா ஏம்மா, டாகுனா தான் நாய். வரவெல்லாம் சும்மா அடிச்சுங்களா? நான் வந்து
வரவல்லனா என்ன உங்க வீட்டுல ஆளுக்காரனா?
என்னவா தெரியல, அனாவசியமா பேசுறான் என்னவா?
சும்மா வந்து அவன் கட்டத்துக்கு வரானா? ஏன் எவன் கத்துக்கு வரான்?
கண்ணவு பண்றதா எதுக்குடா வாயை கொடுத்துட்டு சூத்த புண்ணாக்கி கிடக்குற?
சரிம்மா சொல்லுமா.
ஒரு எதை பேசினாலும் ஒரு மரியாதையா பேச வேண்டும்.
ஆமா
ஆமாமா.
நீ ஒரு ஆண் பிள்ளை
ஆமா,
அது ஒண்ணு அவனுக்கு சொல்ல தேவையில்ல, எப்படி
இல்லையா?
ஆமா
பேசணும்னு.
ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை,
ஆமாமா.
ஆண் பிள்ளை.
அதற்குரிய சின்ன வயதா இருந்தாலும் சரி, உனக்குரிய மரியாதையை கொடுத்தாதான்
ஆ ஆ
ஆமாம்,
அதற்குரிய சொல்லு உன்கிட்ட இருந்து வெளியே வரும்.
ஆமா.
வெளியே வரும்.
வரும்பொழுதே நீ மரியாதை குறைவா, நீ மன தர குறைவா பேச்சுவார்த்தையை விட்டா எப்படி கிடைக்கும் உனக்கு?
வரும்போதே பூரா அடிச்சுங்க தான் எப்படி வரும் மரியாதை?
எப்படி ஆட்டி கிடப்பாங்க?
ஏமா வரும்போதே அடிக்கிறாமாமா?
எப்படின்னா உன் வாயை கொடுக்காத ஒருத்தர் யாரும் உன் மேல தொடுவாங்களா?
ஏன்டா போன பிறகு எப்படி அடிக்கிறது? அப்புறம் வரும்போது தான் அடிக்க முடியும்.
ஏண்டா வாயை கொடுத்தாதான் உத வரும்.
ஆ
வார்த்தை தவறதாக
ஏடா சோப்பலையா ஒண்ணு என்ன மனுஷனா மதிக்கல ஞானா?
மகாராஜா
அவன் கிடக்குற நான் பணம் கொடுத்தாலையா ஆடா நம்ம வேலையை பார்ப்பான்.
மனுஷனா நீ?
ஆ
விடுங்க விடுங்க.
வா
விட்றா சொன்னா போனா.
சூனா போனாவா?
அது எங்க தம்பிங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுமா நீங்க.
அப்படின்னா எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
அது எங்க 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 எங்களுதுங்க சொல்லுங்க நீங்க.
சூனா பானா எங்களுடைய தம்பிங்க.
சரிதான் சரிதான். அப்பேற்பட்ட ஜலேந்திராபுரிய ஆண்டு வரக்கூடிய என் ஆசைக்கும் அன்பிற்குரிய கணவர், என்னுடைய புருஷர் பெயர் என்ன தெரியுமா?
ஆமாம், கணவர் புருஷர்.
ஜலேந்திரா சூரர்.
வாங்கம்மா, உங்கள் கணவர் அவரு
என்ன நான் பின்ன ஊர்ல இருக்கிறவங்க கணவர் சொன்னேன்.
இல்லம்மா? நீங்க வந்து நல்லா அமைதியா இருக்கிறீங்க. அந்த ஆளை கட்டி எப்படிம்மா நீங்க சமாளிக்கிறீங்க?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லை.
இல்லம்மா, அவன் எங்க மேல இருந்து கீழே வரைக்கும் கட்டிக்கிறாமா அவன்.
அவங்கவன் சொன்னா நானே அடிச்சிருவேன். அப்புறம் அப்படி சொல்லு.
இல்லம்மா, அவரு அவுத்துக்குனே கட்டிக்கிறாரு எப்ப பார்த்தாலும்.
நான் என்ன சொல்றேன்,
அப்படியே கட்டா துணி மாட்டேன்னா அவத்துல கழிக்கிறாரு.
அது ஏதோ அவருக்கு தான் தெரியும்.
ஒரு கட்டிய கணவருடைய குணம் ஒரு மனைவிக்கு தான் தெரியும்.
அதான்
ஆமா
அவங்களுக்கு தெரியும் நம்முடைய கணவருடைய குணம் எப்படி, அவரிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தெரியும்.
ஆமா தெரியும்.
அது போல என்னுடைய கணவரை பத்தி நீ பேசக்கூடாது.
பேசக்கூடாதுமா,
நான் வந்து ஏதாச்சும் பிரச்சனையா எங்க வீட்டுல இப்படி நடக்குது, எங்க வீட்டுக்காரு இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு சொன்னாதான் நீ அதை பத்தி பேசணும்.
பேசணுமா?
எனக்கு தான் தெரியும்.
ஆமாம்.
அதே போன்று என்னுடைய கணவருக்கு தெரியும் என்னை பற்றி.
ஆமாமா,
ஒரு வார்த்தை கூட என்ன சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
புரியுதா?
ஆமாம்.
இது வரைக்கும் மாலையிட்ட இன்ன அந்நாளிலே இருந்து இந்நாள் வரையிலே ஒரு அடி கூட என் மேல விழுந்திருக்காது.
ஆமாம் ஆமாம்
அப்படி பயந்து வாழ்வேன்.
ஆமாமா.
எப்படி மதித்து வாழ்வேன்?
எப்படிமா எப்படி மிதித்து வாழ் யாருக்கு தெரியும்?
எப்படி மதித்து வாழ்வேன் கணவர் தெரியுமா? மிதித்து வாழ்.
இல்லம்மா, எப்படி மதித்து வாழ்வீங்க
நல்லா சொல்றது கேள்றா.
சொல்லுமா.
காலுங்க வச்சு மதிப்பா, கை கட்சி மதிப்பா, எனக்கு யாருக்கு தெரியும்?
சரி சரி.
என்னமா பின்ன மெச்சி வாய வேண்டிய பின்ன என்ன எங்களுக்கு என்ன தெரியும்?
டேய், மதித்து வாழ்கிறேன்னு சொன்னேன், மிதிச்சு வாழ் சொன்னேன்.
என்னம்மா என் கால் அம்மா தூரத்துல இருந்து பின்ன அப்படி கேச்சு பின்ன என்ன பண்றது சொல்லுமா.
அப்படி இல்லை நீ போய் போய் ஒரே ஒரு இடம் விட்டுட்டு விட்டுட்டு வேலைக்கு போய் போய் போடா போடா.
அதுக்கு என்ன பண்றது? வேலை டைம்ல இந்த காதுல வச்சிருந்தா வீட்டுக்கு போந்தா நான் கம்பெனிக்காரன்
நான் 24 மணி நேரம் போனு தொடப்பு கட்ட சொல்லுங்க.
சும்மா இருக்கும்போது அந்த காதுல
ஹெல்மெட் எது கொண்டதொரு கணவர் அவர் குருடரா இருந்தாலும்,
நொல்லையா இருந்தாலும்
சரிடா உன் பேச்சுக்கே நான் வந்தேன். குருடுனாலும் ஒண்ணுதான், நொல்லனாலும் ஒண்ணுதான். நீ தெளிவா சொல்ற, நான் அதை கொஞ்சம் மருங்கமா சொல்றேன்.
அதுதான்மா இருந்தும். ஆமாமா.
கொண்டதொரு கணவர் அவர் குருடனா இருந்தாலும் ஒரு பெண்ணாக வாய்த்து விட்டா பேதையர்கள் அவன மலர் ஒரு செண்டாக தான் இணைத்து சேவை செய்து இல்லறத்தை கொண்டாடும் பெண்களுக்கு குடும்பம் ஒரு கோவிலாகும்.
இருந்தாலும் அவனமலர் இல்லறத்தை குடும்பம் ஒரு கோவிலாகும்.
எப்படி இருக்கணும்?
குடும்பம் ஒரு கோவிலாகும்.
ஒரு கணவருக்கு மனைவியாக வாழ்க்கப்பட்டோமானால் அவரை எப்படி மதித்து வாழ வேண்டும்.
ஆமா.
அவர் எப்படி இருந்தாலும் சரி, எப்பொழுது திருமண மேடையிலே நம்மளை பக்கத்திலே அமர செய்து இந்த திருமாங்கல்யத்தை கயிற்றிலே தரிக்கின்றாரோ அன்றைய நாளிலே இருந்து அவர் சொல் தவறாத வண்ணமாக அவர் பேச்சை கேட்டு பதிவிரதா சிரோமணியாக கற்புக்கு அரசியாக வாழ்ந்து காட்ட வேண்டும்.
ஆமாம் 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 ஆமாம். வாழ்ந்து காட்ட வேண்டும்.
எப்படி? அப்படி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ தெரிஞ்ச சொன்னா அந்த குடும்பம் நாளுக்கு நாள் கோவிலாக வளரும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆமாம் ஆமாம் ஆமாமா.
இப்படி?
கோவிலாக வளரும்.
ஆமா. அது மட்டும் கிடையாது, வறுமையில் தன் கணவர் வாடி வரும் வேலை தன்னில் பொறுமையோடு தான் இருந்து புன்னுருவல் தனகாட்டி அருமையாய் இல்லறத்தில் ஆகாரம் இல்லை எனில் பெருமையாய் நீர் கொடுத்து பிரியத்தோடு அழைக்க வேண்டும்.
ஆமாம். வேலை தண்ணில் தனை காட்டி இல்லையெனில் அழைக்க வேண்டும்.
அவருக்கு உரிய வேலை என்னவோ அந்த வேலைக்கு சென்று மாலையிலே வீட்டிற்கு வரும் பொழுது மனைவி என்ன செய்யணும்?
ஆமாம் ஆமாம். என்னம்மா செய்யணும்? சரி.
அவருடைய முகவாட்டத்தை அறிய வேண்டும்.
ஆமா.
முகவாட்டத்தை அறிந்து
அருவமனை வச்சு அறிய வேண்டும்.
இல்ல அருவாமனை வச்சு அறியத்துல கொடுவாயிட்டு வெட்டுறது அது மூஞ்சி முகத்தையும் அதிகம் பாரு. கடுப்பன் தோட்டத்திலேருந்து வெளியே வர கீரி பிள்ளை மூஞ்ச காட்டுது, அந்த மாதிரி காட்டிக்கிறான். நல்லா காட்டுறான். ஒரு பிள்ளையா பிறந்தா ஒரு ராஜ விழி இருக்கணும்டா, ஆம்பளை பிள்ளை.
ஆமா.
கண்ணு பூரா வீங்கிதாங்குது அவனுக்கு. ராஜ எங்க மாக்குதா?
கண்ணு பூரா வீங்கி போய்க்குதுடா.
வேலைக்கு சென்று வீட்டிற்கு வரும் பொழுது மனைவி முகவாட்டத்தை அறிந்து வருகின்ற வேளையிலே வீட்டிலே சாப்பாடு இல்லை என்றாலும் அவர் ஒரு சொம்பு தண்ணியாவது கொண்டு கொடுக்கணும்.
அறிந்து. ஆமாம் ஆமா.
கொண்டு கொடுத்து அமர செய்து, திடீர்னு வந்துட்டீங்களே, வரன்னு கூட தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன், கொஞ்ச நேரம் அமருங்க, தண்ணி சாப்பிட்டு உட்காருங்க, இதை சாப்பாடு செய்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோம்னா எவ்வளோ ஒரு கோவக்குரியோ இருந்தாலும் சரி, புன்னகை முகங்காட்டி சிரித்த முகத்தோடு, புன்னகை என்றால் சிரிப்பு, சிரித்த முகத்தோடு முகம் கோணாமல் வண்ணமாக அவருக்கு பணி செய்துன்னு சொன்னா அந்த கோபமா இருந்தா கூட ஆறிவிடுமா.
ஆமாம். ஆமாம் ஆமாம். புன்னகை முகம் காட்டி சைலண்ட். ஆமாம் ஆமாம். ஆறிவிடும்.
அப்படி சொல்லுவாங்க.
ஆமாமா.
அப்படிதான் இருக்கணும்.
ஆமா.
வந்த உடனே என்னடி பசங்க காதாடிக்குது பசி அப்படின்னு சொன்னா என்ன நீ போய் அப்படியே கீசான்ட்டியா புடிங்கி கீசான்ட்டியா வீட்டுக்கு உனக்கு வச்சு கொட்டலையா?
நீ சொல்லிட்ட என் பொண்டாட்டி எப்படிலாம் என்ன வந்து மதிக்கிறா தெரியுமா?
எப்படி
அழகா காட்டும் வேலையை முடிச்சுட்டு கரெக்டா அந்த கவர்மெண்ட் கடைக்கு போயிட்டு வருவேன்.
ம்
கவர்மெண்ட் கடைக்குமா?
கவர்மெண்ட்டுக்கு சேவை பண்ணிட்டு வருவேன்.
கவர்மெண்ட் கடைனா
என்னம்மா கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டு வரும் போய் 150 ரூபா கட்டு வருவேன்.
என்ன வரி? இதுல என்ன
150 ரூபா.
டேய் என்னடா வரி? வாயில வீட்டு வரியா? என்ன வரி கட்டுவா சொல்லு.
அடப்பம்மா, வயதா வரிலாம் யாரும்மா கட்டுவாங்க? 150 ரூபா கொடுத்து டானிக் வாங்கி வந்து வரி கட்டு வருவேன் நானு.
என்ன டானிக்கடா? எப்பா 150 ரூபாய்.
சத்து டானிக்கு.
எந்த டாக்டர் கிட்ட போனா சத்து டானிக்?
ஏய் ஏய் என்னாடி வானம்மா, நான் வரமாட்டேமாங்க.
வாடா
என்னம்மா?
சண்டை ஒன்று.
ஏய் சோறு போறியே என்னடி?
ஏமா
இப்ப அவனை துப்புறிய, அவன் சொல்றதுல என்ன தப்பு? அவன் சாப்பிடுற எத்தனை பேர் போய்க்கிறான் தெரியுமா?
அதான் ஆமா, போய்க்கிறாங்க போய்க்கிறாங்க
என்னம்மா அப்படின்னா
எத்தனை பேர் போய்க்கிறாங்க தெரியுமா?
போய்க்கிறாங்கடா.
150 ரூபாய் சரக்கு வாங்குறான், அந்த கடைக்காரன் போய்க்கிறான். அவன் குடிச்சிட்டு போறான், அந்த பாட்டில பறக்கிறவன் போய்க்கிறான்.
கடைக்கார போய்க்கிறான் போய்க்கிறான்
கிளாஸ் வச்சா அந்த கிளாஸ் வைக்கிறவன் போய்க்கிறான்.
போய்க்கிறான்.
இந்த கிளாஸ் சும்மா இருங்காது, தண்ணி ஊத்தணும்.
ஆமா போய்க்கிறான்.
பாட்டிலுக்காரன் போய்க்கிறான், அது சும்மா, அதுவும் சும்மா இருங்காது. மிச்சர் வாங்கணும், மிச்சர் வாங்குறவன் போய்க்கிறான்.
ஆமா போய்க்கிறான்.
இம்மா பேர் போய்க்கிறான் அவன், இம்மா பேர் போய் வைக்கிறான் அவன்.
அது மட்டும் இல்ல,
என்னம்மா அப்படி துப்புறா? என்னம்மா என்னம்மா
வாடா என் அறிவு விளக்கண்டா.
அது மட்டும் இல்லம்மா,
அவன் தான் அகிரி படிச்சவனே.
என்னம்மா?
நேரத்தை இப்படி ஆடி வருவன்றானே.
ஆ
இதெல்லாம் சொன்னாக்கா இப்ப சொல்றதே இல்லை.
ஆ
ஏன்னு கேளு. குடியால் குடியழியும் உன் குலப்பெருமை தான் அழியும்,
தான் அழியும்
ஆமாம்
விடியாது விடியான வீட்டு மாலை பாழடையும், அடியெடுத்து வைக்கின்ற அலைமகள் அருள் ஒழியும், இடி
பாழடையும்
ஆமாம்
விழுந்த வீடாகும் யமனை இன்று உயிர் போகும்.
ஆமாம்.
எப்படி எழுதிக்கிறாங்க பாத்தியா?
ஆ
குடியால் உன் குடியழியும், குல பெருமை தான் அழியும்,
குடி அழியும், ஆமா.
தான் அழியும்.
விடியாத வீடு என வீட்டு மனை பாழடையும், அடியெடுத்து வைக்கின்ற அலைமகள் அருள் ஒழியும்.
ஆமாம்.
அலைமகள்னா யாரு? லட்சுமி தேவி.
லட்சுமி தேவி
ஆமா,
அந்த அம்மா வீட்டுல தங்க மாட்டாங்களாம்.
தாங்க மாட்டாங்க.
என்ன?
ஆமா
இடி விழுந்த வீடாகும்.
ஆமா.
இடி விழுந்த வீடு எங்கன்னா ஒரு பார்த்து எப்படி இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது.
அம்மா குடிச்ச ஒரு மாதிரி இருக்குமா?
ஒண்ணும் இருக்காதுமா.
இடி விழுந்த வீடாகும் யமனை இன்று உயிர் போகும்.
யமனை இன்றி உயிர் போகும்.
அப்படி பாத்தியாப்பா? அதுலதான் நிறைய ஆக்சிடென்ட். சரக்கு அடிச்சிட்டு 2 மணி தெரியாத போதையாருன உடனே
ஆமாம்
ஆமாமா,
எங்க வண்டி ஓட்டுறோம், எங்க போறோம், எங்க வரோம் தெரியாம எத்தனையோ ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்குது.
ஆமாம்
ஆமா, விபத்து நடக்குதுமா.
அங்கெல்லாம் இங்கெல்லாம் போவாத.
ஆ
இன்னைக்கு நடந்த சம்பவம் என் ஊர்ல என் பங்காளி அறியாத ஒரு 40 வயசு பையன்
ஆ ஆமாமா.
வேணாண்டானா கேட்கறது கிடையாது. கொத்தனார் மேஸ்
ஆ
ஆமாம்.
வேலை செய்யற நேரமோ எந்த நேரமோ அந்த போதையே தான் இருக்கும்.
குடிதான்.
அப்பேற்பட்டவனுக்கு 2 கிட்னியும் போயிடுச்சு, லிவர் இது ஃபெயிலரு.
ஆ, ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
அவெல்லாம் டாக்டருங்களே முடியாது, நீ எடுத்து போன்னு சொல்லி அனுப்பிச்சு 3 நாள்ல இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. நேற்று
ஆமா.
இறந்துட்டாரு.
5:30 மணிக்கெல்லாம் சுடுகாட்டில் இருக்கிறேன் நான்.
ஆ
அதுக்கு பிற்பாடு தான் கிளம்பி வரேன்.
ஆ,
ஆ ஆ
ஏன்னா அது மாதிரி சொல்றவங்க பெரியவங்க சொன்னாங்கன்னா கேட்கணும்.
ஆமாம்மா.
சரிம்மா.
அம்மா
4 புள்ளக்குது, ரெண்டு பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி செத்து போச்சு, ஒரு பொண்டாட்டிக்குது.
ஆ, ஆமாம்மா.
அம்மா, இப்ப சொன்னியா அதெல்லாம் யாரும்மா எது குத்துது உனக்கு?
இதுக்கு என்ன பண்ணுவ? எது இந்த செய்யலா?
இப்ப சொன்னிய இந்த செய்யல அது அதான்
எனக்கு என்னுடைய நாடக ஆசிரியர் எழுதி கொடுத்தாரு.
எங்க வாதியாரும் எழுதி குத்துக்கிறாருமா.
என்ன எப்படி?
ஒண்ணுக்கு ரெண்டு வாதியார் எழுதி குத்துக்கிறாருமா.
ஏய் ஏன்டா ஒண்ணு கடை போய் ஏய் தந்தாங்க அடி வேண்டாம்.
ஒண்ணுக்கு ரெண்டு கிலோ ஆயிடுச்சாங்க மாதிரி வாதியாரு.
எங்க வாதியார் எழுதி குத்துக்கிறாருமா. வேளாண்மையை சேர்ந்த ஏ பார்த்திபன் நாடக ஆசிரியர்.
ஆ, ஈ பார்த்திபன்
ஏண்டா அவங்க அப்பா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, உனக்கு அவங்க புள்ளைய பார்த்திப நாடக ஆசிரியர் சொன்னாரா?
ஆமா, உனக்கு அவங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, அவங்க பையன் எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
எப்படி?
காலையில் குடிப்பவர் கடவுளுக்கு சமம்,
கடவுளுக்கு சமம்.
அம்மா மாரியாத்தா தாயே கோயில் இருக்கிறியோ புத்தி ஓட்டிட்டியோ இரு, உன் பாதத்தை தொட்டு வாங்கினா தான் எனக்கு புத்தி வரும் போல.
உன்னை நம்பி அவன் காலில் உயர போறான்.
புத்திர பாக்கியம் உண்டாகட்டும்.
ஆனா
அடுத்தவர் கேட்டு காலவிமா.
காலையிலே குடிப்பவர் கடவுளுக்கு சமம். கேடுங்கம்மா தம்பிங்களா, கேடுங்க.
மதியம் குடிப்பவர் மகராஜனுக்கு சமம்.
மதியம் குடிப்பவர் மகராஜருக்கு சமம். அப்படி இன்னும் வச்சு பேசாதன்னு சொல்லிட்டேன்.
குடிப்பவர் குடிப்பவர்
அப்படி சொல்லு.
மகராஜருக்கு.
அந்த மரியாதை முதல்ல வச்சுக்கோ.
மகராஜனுக்கு சமம். ஆமாம்
ஆமாமா,
மதியானம் குடிப்பவர் மகராஜனுக்கு சமம்.
ஆமாம்.
ஆமாம்,
அந்தியில் குடிப்பவர் ஆண்டவனுக்கு சமம்.
ஆண்டவனுக்கு சமம்.
அந்தியிலே குடிப்பவர் ஆண்டவனுக்கு சமம்.
ஆண்டவனுக்கு சமம். இரவில் குடிப்பவன் இந்த இறைவனுக்கே சமம்.
கோவிந்தா கோவிந்தா.
இதுவரையில நான் இது போல செய்யல, நான் கேட்டதே இல்லையா, புதுசா சொல்றா.
பாதர் எழுதி கொடுத்தாருமா?
இத எந்த வாத்தியார் எழுதி கொடுத்தாருன்னு என்ன கேளுங்க.
ஒரு 17 வருஷம் இருக்கும். வானமாதேவி பாரதம் ஆடிங்கிறோம் கடலூர் போற வழியில.
அததான் சொல்ல வந்தாங்க.
நான் தான் பபுன்னு ஆடிக்கிறேன். அப்பா இதை சொன்னதும் ஒருத்தர் தலாரின்னு வந்து 500 ரூபாய் கொடுத்துட்டு போறாரு காசு.
நான் இந்த செய்யுள சொல்றேன், இதை காதால கேட்டுங்கிறாங்க. தம்பி வந்து சொல்றான், இந்த சொன்ன அது மாதிரி காலையில குடிப்பவர் கடவுளுக்கு சமம், மத்தியானம் கூட மகராஜ். இப்படி சொன்னதுமே 500 ரூபாய் அவரு சரக்குல இருக்கிறாரு, எதிர் டேபிள் உட்காந்துருந்தாரு. 500 ரூபாய் எடுத்தாந்து அவன் தான் கொடுத்தாரு. அப்ப எந்த அளவுக்கு அந்த போதை இருந்தா அதெல்லாம் அந்த சொல்ல செய்ய சொல்லுது, அது தெரியாது.
ஏய் ஆச்சா பாரு இட்டா
அதனால அப்படியெல்லாம் வாழக்கூடாது.
இப்பதான் மாவாட்டுறாங்க இரு, தோசை ஊத்துவாங்க இரு, உங்க
இட்டா இட்டா
அப்படியெல்லாம் வாழக்கூடாது, நல்ல பிள்ளையாக பேரெடுக்க வேண்டும்.
வாழக்கூடாது. பேரெடுக்க வேண்டும். ஆமாம்.
நாடு போற்ற நல்லவராக வாழ வேண்டும், உலகம் போற்ற உத்தமராக வாழ வேண்டும்.
வாழ வேண்டும். வாழ வேண்டும்.
அயனாகிய பிரம்மதேவன் நம்முடைய சென்னையாகிய சிரசிலே ஆயில் ஒன்று அறிவு ஒன்று எழுதுகிறார்.
ஆமாம். சைலண்ட். ஆமாம். ஆமாம்.
அதைத்தான் வைத்து பயன்படுத்தி வாழ வேண்டுமே தவிர கேட்பார் பேச்சு கேட்டு நம்ம கெட்டு போக கூடாது இல்லையா?
ஆமாம். கேட்டு கெட்டு போக கூடாது. ஆமாமா.
நமக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, கடவுள் கொடுத்தது.
ஆமாம். கடவுள் கொடுத்த வரம்.
இந்த வழியில போனா தவறு நடக்குமா, நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமான்னு நாமளே மூளைக்கு வேலை கொடுத்து யோசித்து சிந்தனை பண்ணி எதுவுமே எந்த செயலா இருந்தாலும் செய்தி கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்து வேலை செய்தோம்னா ஒரு நன்மையை தரும், அவசரப்பட்டு எந்த வேலையும் முடிவெடுத்தோம்னு சொன்னா அது அவ்வளவு சிறப்பாக இருக்காது.
ஆமாம். ஆமாம். ஆமாமா. ஆமாம். நன்மையை தரும். ஆமாம்.
15 பிள்ளைகளை பாரினில் என்ற போதும் உத்தமி கோசலைக்கு உதித்திட்ட ராமரை போல் சத்தியம் தவறிடாத சாந்தமுள்ள புத்திரரை இத்தாரையில் இன்றவர்க்கு இவ்வுலகில் மோட்சம் உண்டாம்.
ஈன்ற போதும் தாமரை போல் புத்திரரை மோட்சம் உண்டாம்.
எப்படி
மோட்சம் உண்டாம்.
என்ன கல்ல இது
அது ஊருதுமா கட்டிமா.
அயோத்தி நாட்டை ஆண்ட தசரத சக்கரவர்த்திக்கு 4 குமார செல்வங்கள்.
ஆமாம்.
அதிலே மூத்தவராக இருக்கும்படியான ராமச்சந்திரமூர்த்தி ரகுநாயகர்.
ரகுநாயகர்.
எப்படி அவருடைய திருவுருவ படத்தை இப்ப எப்படி மக்கள் உலகத்திலே நடுவீட்டிலே வைத்து பூஜை செய்து வணங்கி வழிபாடு செய்யறாங்களோ அத போல ஒரு பிள்ளையா பிறந்தா அது போல பேர் எடுக்கணுமா?
ரகுநாயகர் ஆமாம். ஆமாம். பேரெடுக்க வேண்டும்.
என்ன கெட்டவனா வாழ்வதில் அர்த்தமே கிடையாது.
கிடையாதுமா.
என்னைக்குமே தர்மம் நியாயத்தை தாண்டி கடைபிடிக்க கூடாது.
கடைபிடிக்க
எப்படி தர்மத்தை தாண்டி ஒரு அடி எடுத்து வைக்க கூடாது.
வைக்க கூடாது.
அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று பழமொழி இருக்கிறது.
ஆமாம்.
நாம ஒண்ணு நினைச்சனா கடவுள் ஒண்ணு நினைப்பான்.
நினைப்பாங்க.
மற்றவரை பழித்து பேசக்கூடாது. நம்ம அறிவுக்கு நம்ம குடும்பம் பண்றதுதான் முக்கியம்.
பேசக்கூடாது. ஆமாம்.
அதனால இப்படி எல்லாம் இருக்கப்படாது.
ஆமாம்.
அப்படி ஜலேந்திராசூரனுக்கு மனைவியாக பிருந்தாவதி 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 என்று பெயர் பெற்று நல்ல முறையோடு கற்புடைய பெண்ணாக நல்லவளாக வாழ்ந்து வருகிறேன்.
பெயரை பெற்று ஆமாம். ஆமாம். வாழ்ந்து வரீங்கம்மா.
என்ன ஒரு பெண்ணா பிறந்தா கணவனை தவிர
ஆமாம். கணவனை தவிர
மற்றொருவரை மனதிலே நினைந்து பார்க்க கூடாது.
ஆமாம்.
அதுதான் பதிவிரதா சிரோமணி.
ஆமாம்.
ஒருவனுக்கு மனைவியான ஊரறிய வாழ்க்கப்பட்டு மருவி சுகம் கொடுக்கும் மற்றொருவர் துணை நாடும் பிறவி என பிறந்திருக்கும் பெண்களும் சமதாய் துறவி என ஆண்கள் சில துரிவனம் செல்ல நேரும்.
வாக்கப்பட்டு துணை நாடும் நேசமதாய் செல்ல நேரும்.
அப்படின்னா ஒருவனுக்கு மனைவி என இந்த ஊரறிய வாழ்க்கப்பட்டு ஒரு திருமணம் நடக்குதுன்னு சொன்னா உற்றார் உறவினர் ஊரார் அறிய பொதுமக்கள் சூழ திருமணம் நடக்குது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அப்பேற்பட்ட பெண்ணானது அவரைத்தான் கணவனாக மதித்து வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
மற்றொருவரை மனதிலே நினைந்து பார்க்க கூடாது.
பார்க்க கூடாது.
அதுதான் கற்புடைய பெண்.
ஆமாம்.
இல்லையா?
ஆமாமா.
அப்படி ஒரு தவறான பெண்ணாக அமர்ந்தார்களே ஆனால் அந்த ஆண் என்ன செய்வாரு?
ஆமாம். என்ன செய்வாங்கம்மா?
இப்பேற்பட்ட ஒரு மனைவியோடு வாழ்வதை விட நாம ஒரு துறவியா சன்னியாசியாக இந்த குடும்பத்தை விடுத்து எங்கேயாவது நம்ம போய் சேர்ந்துடலாம்.
ஆமாம். ஆமாம். போய் சேர்ந்துடலாம்.
இப்பேற்பட்ட ஒரு மனைவி நமக்கு தேவையில்லை.
ஆமாம்.
அப்படின்னு போவாங்களாம்.
ஆமாம்.
அத போலதான் வாழக்கூடாது.
வாழக்கூடாது.
நல்ல பெண் நாடு போற்ற நல்ல பெண்ணாக வாழ வேண்டும். ஊரு போற்றும் உத்தமையாக வாழ வேண்டும்.
வாழ வேண்டும். ஆமாம்.
அதுதான் என்னுடைய
ஆமாம்.
பேச்சு.
ஆமாம்.
அது போலதான் வாழற அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே கணவரை பார்க்க வேண்டும்.
வாழ்ந்து வரீங்க. ஆமாம். பார்க்க வேண்டும்.
அவரோடு சில வார்த்தைகளை பேச வேண்டும்.
பேச வேண்டும்.
அப்படி என்று வந்திருக்கிறேன்.
ஆமாம்.